Coimbatore semmozhi poonga மக்களோட பார்வைக்காக டிசம்பர் பதினோராம் தேதி திறக்கப்பட்டது. இதில் மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இதை பார்த்துட்டு போகிறாங்க. இந்த semmozhi பூங்கா அரசு ஏ இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, தாவரங்களை பாதுகாக்கணும், அவங்கள அழிவின் விளிம்பிலிருந்து காப்பாற்றணும், conservation and restoration of plant species. அடுத்தது என்விரான்மெண்டல் அவேர்னஸ், மூணாவது எஜுகேஷன், நாலாவது இது ஒரு பொழுதுபோக்காகவும் இடமாவும் இருக்கணும், அஞ்சாவது பசுமை க்ரீன் கவரை இன்க்ரீஸ் பண்ணணும். இது எல்லாம் சேர்ந்து பொதுமக்களுக்கு நலம் தரணும், வெல்னஸ் உண்டு பண்ணணுங்கிறது தான் இந்த நோக்கம். இங்கே வர்ற மக்கள் வந்து கார்டனை அழகாக ரசித்து பார்த்துட்டு போனாலும் இந்த வீடியோட நோக்கம் என்னென்னா, இதில் இருக்கிற ரொம்ப அரிய வகை தாவரங்கள் அதோட சிறப்பம்சங்களும் அவங்களுக்கு தெரியணுங்கிறது. சில தாவரங்கள் வந்து ஆல்மோஸ்ட் எக்ஸ்டிங்க்ட்டுங்கிற லெவலில் இருக்குது. We call them red listed endangered species. அந்த மாதிரி தாவரங்களை உலகத்தில் பல மூலைகள்லேருந்து சோர்ஸ் பண்ணி ரொம்ப சிரமப்பட்டு முயற்சி பண்ணி தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டி வச்சுருந்தாங்க. நாங்கள் அவங்கள ரிக்வெஸ்ட் பண்ணும்போது அவங்க பல தாவரங்களை எங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து அனுப்பிச்சு விட்டாங்க. அதை நாங்கள் இங்கே நட்டு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு தாவரம் வந்து மேல புழுவம்ங்கிறது. இது ஆல்ரெடி பூட்டான், நேபாள், பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, மியன்மார் போன்ற இடங்கள்ல இருந்திருக்கு. ஆனால் அங்கெல்லாமே இது அழிஞ்சு போயிடுத்து. இப்போ இங்கே அதை இங்கே கொண்டு வந்து பயிரிட்டிருக்கோம். இதோடைய medicinal குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்கின் லிவர் டிசார்டரை காப்பாற்றும். அதை தவிர ஆஸ்மா போன்ற நோய்களுக்கும் இது நிவாரணமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்னொரு தாவரம் பார்த்தீங்கன்னா இரம்பாலை. இது டயரியா, டிசென்ட்ரி போன்ற நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுது. இதுவும் பல இடங்கள்ல அழிஞ்சு போச்சு. இதில் ஒரு அழகு என்னன்னா, இதோடைய பழங்களை மக்கள் அணிகலன்களாக பயன்படுத்தி இருக்காங்க. மற்றும் ஒரு தாவரத்தை பார்த்தீங்கன்னா சிறு மூங்கில்னு பேர். இது வந்து joint pain, skin disorder, respiratory disorder இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இதை தவிர அக்ரிகல்ச்சர் டூல்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் ப்ராப்ஸாகவும் இதோட உறுதி கருதி யூஸ் பண்ணுறாங்க. சொத்தை கலாங்கிறது இது வந்து ஜாண்டிஸ், ஆஸ்மா, ஆத்ரைட்டிஸ், மலேரியா போன்ற நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது. சாம்பு பாம்பு புல் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஒரு அரிய வகை செடி தான். இது கிராமங்களில் பாம்பு கடிக்கு யூஸ் பண்ணுறாங்க. ம மற்றும் டயபெட்டிக் இதுக்கும் அது நிவாரணத்துக்கு யூஸ் பண்ணப்படுது. கிழுவைங்கிற ஒரு தாவரத்தோட மருத்துவ குணத்தை பார்க்க போகிறோம். இது வந்து காய்ச்சல், வலி, வயிற்றுப்போக்கு, வாய் துர்நாற்றம் மற்றும் பூச்சிக்கடிக்கு மருந்தாக பயன்படுகிறது. நம்ம லெமன் கிராஸை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இது ஒரு புதராக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். பலருக்கு இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. லெமன் கிராஸை பற்றி கார்பெட் கிளீனிங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இதோடைய ஆயிலை. ஆனால் அது எப்படி இருக்குங்கிறத மட்டும் இங்கே வந்து தான் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கிறது, தோல் பராமரிப்புக்கு பயன்படுத்தப்படுகிறது, இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த கொழுப்பை குறைப்பதற்கும் இது மருந்தாகிறது. கடல் செம்பருத்தி, சி ஹைபிஸ்கஸ்னு சொல்லப்படுது. இது அந்த காலத்தில் கரையோரங்களில், கடற்கரையோரங்களில் வளர்த்து வந்தாங்க. இதோட மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னா, இது உப்புத்தன்மையை அளவை கட்டுப்படுத்தி அதை குடிக்கிறதுக்கு பயன்படுத்தும், பயன்படுற மாதிரி ஆக்கும். ஸோ இது ஒரு டீசாலினேஷன் ப்ராசஸ். இது இதய கோளாறுக்கு மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டது. இதை தவிர அழகான கண்ணை கவரும் மலர் வகைகளையும் பார்க்கலாம். பல ஊர்கள்லேருந்து பல நாடுகள்லேருந்து தருவிக்கப்பட்ட ரோஜாக்கள், ஐம்பத்தி ரெண்டு வகையான நிறங்களில் உள்ள செம்பருத்தி, பிரம்ம கமலம், சால்வியா, காலை மதியம் மாலை என்று நிறம் மாறிக்கொண்டே இருக்கும் சேஞ்சிங் ரோசஸ், இது போன்ற பல அழகான அரிய வகை மலர்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வளவு சிரமப்பட்டு முயற்சி எடுத்து அரசாங்கம் இந்த மாதிரி பூங்காக்களை உங்களுக்காக அர்ப்பணிக்கும் போது இந்த மலர்களை பற்றி, இந்த செடிகள் மரங்களை பற்றி உங்களுடைய அவேர்னஸ்ஸு, நாலேஜை நீங்கள் வளர்த்துக்கணும். இதை பற்றி நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதோடைய ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, இது எங்கெல்லாம் வளரும், இதோட பயன்பாடுகள் என்ன, இதோட முக்கியத்துவம் புரிஞ்சாதான் இதை பேணி பாதுகாக்க முடியும். நம்ம வந்து தாவரங்களையோ மரங்களையோ வெட்ட மாட்டோம். இது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். இந்த mission and the purpose of establishing this poonga is only to take this forward, to know, to, to make people understand the importance of plant kingdom.